ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து நான் சொல்லி வந்து புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கே வந்து அந்த விஷயத்தில் வந்து எல்லாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அதை நம்ம தான் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போதுமே நம்மளுக்கு வந்து அவங்க வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சந்தோஷமாகவும் சரி, இல்லை அது இல்லாமல் நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்மளை அவங்க வந்து எந்த அளவுக்கு நம்புகிறாங்களோ அந்த அளவுக்கு நம்மளும் வந்து மற்றவங்கள நம்பணும் அப்படிங்கிறது தான். அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல அவங்கள வந்து எப்போதுமே வந்து மற்றவங்கள வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறாம அதிலேருந்து இதில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கடந்து வர்றதுக்கு பேர் தான் இப்போ இருக்கிற விஷயத்தில் வந்து நம்ம சொல்லக்கூடியதாக இருக்குது. நீங்கள் வந்து எதையுமே வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து உங்கள்கிட்ட நம்ம வந்து டைம் கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு சில விஷயங்களில் நம்மளை வந்து அவங்க நம்புகிறாங்க நம்மளை அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் வந்து பொறுமையாக இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப அவசியம். அந்த பொறுமையை எந்த அளவுக்கு நம்ம வந்து சரி பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வாழ்க்கையில் எல்லாமே ஹாப்பியாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து எதையும் வந்து நடந்துக்க முடியாது. இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்மளால் வந்து அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துக்கிறதுல வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இல்லாதப்போ அதெல்லாம் நம்மளுக்கு கரெக்டான வேலை வந்து இல்லை அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அதுக்காக இப்போ நான் வந்து யாரையும் குறை சொல்ல விரும்பலை. குறை சொல்கிறதுனால எதுவும் ஆகிட போகிறதில்ல. ஏன்னா மற்றவங்க நம்மளை வந்து எந்த அளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு சந்தோஷங்கிறது இருக்குது. அந்த சந்தோஷத்தை நம்ம எப்போதுமே வந்து ஒரு ஹாப்பியாக எடுத்துகிட்டு போயிட்டோன்னா நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதை விட்டுட்டு நம்ம வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் கொண்டுட்டு வர்றப்ப தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஒரு கவலையான ஒரு இதாகவும் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில பேர் வந்து ஹாப்பியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அதை என்னத்துக்கு வந்து எடுத்துக்கிறோம், என்ன மாதிரி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து எப்படி பேசணும், என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஹாப்பியாகவும் சரி, இல்லை மற்ற விஷயங்கள்லையும் சரி, நம்ம அவங்கள வந்து நடந்துக்கிறதுங்கிறது நம்மளால் இப்போ வந்து செய்ய முடியாத விஷயங்கள்ங்கிறது இருக்குது. அதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம கொண்டுட்டு போய் விட்டால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் ஹாப்பியாகவும் சரி, இல்லை அதையெல்லாம் மறந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலைமைக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம ஈஸியாக நம்பிடுறோம். அந்த நம்பிக்கைங்கிறது அவங்க காப்பாற்றுறாங்களா என்னங்கிறது கண்டிப்பாக கிடையாது. நம்மளுக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போனோம்னா மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் நமக்கு ஒரு ஹாப்பியான ஒரு சந்தோஷமான இதில் கொண்டுட்டு போகிறது மாதிரி இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேணும் வேண்டாம்னு நம்ம நினைக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது இல்லை. அந்த காரணத்தை நம்ம கொஞ்சம் அதை யோசித்து பார்த்தோன்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து இப்போ இருக்க நிலமையில புரியாத மாதிரி இருக்காது, எல்லாமே புரிகிற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.